காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். தேவன் நல்லவர், கிருபையாய் ஒவ்வொருவரையும் நடத்தி செல்வாராக. சங்கீதம் 31:24, 31வது சங்கீதம் 24வது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே உங்களோடு சில காரியங்களை நான் பேச விரும்புகிறேன். எவ்வளவு நாள் தேவன் காத்திருக்க வைப்பார் என்று அநேகருடைய கேள்வி இதுதான். காத்திருக்கும் கால அளவு எவ்வளவு? ஆபிரகாம் எத்தனை வருடம் காத்திருந்தார் என்று கேட்டால் சொல்வோம், 25 வருடம் காத்திருந்தார் என்று. எதை வைத்து சொல்லுகிறோம்? கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்த நாள் முதல் அந்த வார்த்தை நிறைவேற்றும் நாள், இதற்கு இடையிலான அந்த கால அளவுதான் காத்திருக்கும் கால அளவு. எல்லாருக்கும் ஒரே அளவில் தேவன் காத்திருக்க வைத்தாரா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய திராணிக்கு தக்கதாய் தேவன் காத்திருக்க வைக்கிறார். எப்பொழுது முதல் நாம் காத்திருக்க ஆரம்பிக்கிறோம்? எப்பொழுது தேவன் நமக்கு வாக்கு தந்தாரோ அது முதல் நாம் காத்திருக்கிறோம். அப்படி என்றால் காத்திருக்கிறவர்கள் முதலாவது நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். எது முதல் நீங்கள் காத்திருக்கிறீர்கள் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். எத்தனை மாதங்களாக, எத்தனை வருடங்களாக காத்திருக்கிறீர்கள்? எதுவரைக்கும் தேவன் காத்திருக்க வைப்பார்? அவர் குறித்த நாள் வரைக்கும். ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின போது வேதம் சொல்லுகிறது, தகுந்த காலத்தில், குறித்த காலத்தில் அதை செய்தார் என்று. தாமதித்து செய்தார் என்றல்ல. நமக்கு தாமதம் போல தோன்றலாம், ஆனால் தேவன் ஒன்றையும் தாமதித்து செய்ய மாட்டார். சரியான நேரத்தில் நேர்த்தியாய் செய்வார். ஆமென். அப்படி என்றால் அடுத்த கேள்வி கேட்கலாம், ஏன் இத்தனை காலம் காத்திருக்க வைக்கிறார்? ஆபிரகாம் வாழ்க்கை எடுத்து வைத்து பார்த்தாலே நமக்கு தெரியும். அந்த 25 வருடங்களில் கர்த்தர் செய்த காரியம் என்ன? காரியம் ஒன்றுதான். கர்த்தர் ஆபிரகாமையும் சாராளையும் உருவாக்கினார். ஆபிராமை ஆபிரகாமாகவும் சாராயை சாராளாகவும் உருவாக்கினார். அதாவது விசுவாசத்திலே அவர்களை தேவன் உருவாக்கினார்.
ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் விசுவாசித்தான் என்று. அவன் வாக்குத்தத்தத்தை சுதந்தரிப்பதற்கு முன்னே அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் விசுவாசத்தில் வல்லவனானான் என்று. எபிரேயர் 11வது அதிகாரத்திலே சாராளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, சாராளும் விசுவாசித்தாள் என்று. இருவரையும் விசுவாசத்திலே உருவாக்கி அவர்களுக்கான வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி அவர்கள் கையிலே கொடுத்தார். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், தேவன் உங்களை காத்திருக்க வைக்கிறார் என்றால் புரிந்து கொள்ளுங்கள், உங்களை தேவன் உருவாக்குகிறார். உருவாக்குகிறார் என்றாலே ஒரு காரியம் நிச்சயமாய் சொல்ல முடியும், என்ன? நாம் அவருடைய கரத்தில் இருக்கிறோம். காத்திருக்கும் கால அளவு நீண்டு போகிறது என்று ஒருபோதும் கலங்காதிருங்கள். உங்கள் தீபம் அணையாதபடி கர்த்தர் காத்துக்கொள்வார். உங்களுக்கு சொன்னதை நீங்கள் சுதந்திரிக்க வேண்டிய சுகத்தையும் பலத்தையும் கிருபைகளையும் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். காலேபுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்த போது காலேபுக்கு இருந்த பலன்தான் அவன் சுதந்திரிக்கும் போதும் இருந்தது. அதை தான் காலேப் யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், அன்று இருந்த பலன் எனக்கு இன்றும் இருக்கிறது. அதேதான் இந்த நாளில் எனக்கு கேட்கிற விசேஷமாய் கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், அவர் வார்த்தை தரும்போது உங்களுக்கு என்ன பலன் இருந்ததோ நீங்கள் சுதந்திரிக்கும் போதும் அதே பலன் இருக்கும். கர்த்தர் நிச்சயமாய் கட்டளையிடுவார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் திடமனதாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, அப்பா உமக்கு காத்திருக்கிறவர்களில் நீர் பிரியமாயிருக்கிறீர். அவர்களை உருவாக்கி அவர்களுக்கானதை நீர் அவர்கள் கரங்களில் கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்படியே இந்த நாளிலே உமக்கு காத்திருக்கிறவர்களை கர்த்தர் இந்த வார்த்தை மூலமாய் பலப்படுத்தின கிருபைகளுக்காய் நன்றி. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.